வந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். இங்கு நான் காண்கின்ற பல முகங்களின் பெயர்களையும் யான் அறிவேன். ஆயினும் கூட காலத்தின் அருமை கருதி நேராக எனது கவிஞர்களுக்கான ஏற்புரையாக எனது உரையை வழங்க இருக்கிறேன். இப்பொழுது பேசிச் சென்ற நந்தலாலா அவர்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்துவது இலக்கியம் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லி போனார். ஆமாம், எனது வாழ்க்கையில் நெருக்கமான நண்பர்கள் அறிவார்கள், எனது வாழ்க்கையில் நேர்ந்த அவலங்களையெல்லாம் தாண்டி இங்கே நின்று நான் பேசுகிறேன் என்றால் எனக்கு உதவியாக இருப்பது இலக்கியம் மட்டுமே. அந்த இலக்கியம் எல்லாவற்றையும் எல்லா துன்பங்களையும் மறக்கடிக்க செய்கிறது. உலகத்துக்கு உண்மைகளை விளக்க வேண்டும் என்று படைப்பாளர்களை தூண்டுகின்றது. ஆக இந்த இலக்கியம் என்பது மிகச்சிறந்த ஒன்று. இந்த இலக்கியத்திற்காக ஆண்டாண்டு, இப்பொழுது அவர்கள் சொன்ன மாதிரி 29 ஆண்டுகளாக எம்மை போன்ற படைப்பாளிகளுக்கு விருதுகளை தருகின்ற சிற்பி அவர்களை கைகூப்பி வணங்குகிறேன். வேண்டும். புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவர்க்கே புலனாம் என்றொரு பாடல் வரி உண்டு. அப்படி கவிஞனை இன்னொரு கவிஞன்தான் அதிகமாக உணர முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டு இந்த விழா. அப்படி எங்களையெல்லாம் பெருமைப்படுத்தி இருக்கிற சிற்பி அவர்களை எந்நாளும் நான் மறவேன். நேரம் கருதி சுருக்கமாக இலக்கியம் என்பது என்ன, இலக்கியம் என்பது என்ன என்பதற்கு மாக்சிம் கார்கி அவர்கள் ஒரு செய்தியை கூறியிருக்கிறார்கள். மாக்சிம் கார்கியின் அந்த செய்தியை ஒரு கவிதையின் கருப்பொருளாக ஏற்றுக்கொண்டு ஒரு கவிதையை உங்களுக்கு யான் தருகிறேன். நல்ல இலக்கியம், நல்ல இலக்கியம் எது? என்ன இலக்கியம், என்ன இலக்கியம், என்ன இலக்கியம் படைக்கிறீர்? உங்கள் சின்ன மனத்தினை மூடி மறைத்திட என்ன விதத்தினில் நடிக்கிறீர்?
மென்மைகள் யாவும் மேன்மை எனும்படி மெல்லிய கதைகள் வடிக்கிறீர். ஐயா, உண்மையிலே நீர் உயர்ந்தவர்தாமா? உதட்டளவில் தான் கதைக்கிறீர். அழுக்கை தேய்த்து கழுவிய பாதம், அழுக்கை தேய்த்து கழுவிய பாதம் அழகிய தாமரை என்கிறீர். உமக்காய் உழைப்பவர் பாதம் தேய்வதைப் பற்றிய உணர்வில்லாமல் உண்கிறீர். என்ன இலக்கியம், என்ன இலக்கியம், என்ன இலக்கியம் படைக்கிறீர்? திருக்குறள் என்றும் தீந்தமிழ் என்றும், திருக்குறள் என்றும் தீந்தமிழ் என்றும் தினம் தினம் அடடா பேசுகிறீர். அந்த திருவள்ளுவனார் திருமுகமெல்லாம் சேற்றினை அளவோ பூசுகிறீர். பிறன் மனை நோக்கா திண்மையை என்றோ பேராண்மை என்றார் வள்ளுவனார். உம்மில் பேராண்மை மிக்க பெரியவன் யாவன்? பேசாமல் நெஞ்சில் துள்ளுவதா? காணும் நெஞ்சில் கனிவில்லாதவன் கம்யூனிசந்தான் பேசுவதா? காணும் நெஞ்சில் கனிவில்லாதவன் கம்யூனிசந்தான் பேசுவதா? நல்ல நாணும் தயையும் கொடையும் இல்லா நயவஞ்சகர் கை ஓங்குவதா? என்ன இலக்கியம், என்ன இலக்கியம், என்ன இலக்கியம் படைக்கிறீர்? நல்ல இலக்கியம் எதுவென கேட்டால் இங்கே தான் வரார் மாக்சிம் கார்கி. நல்ல இலக்கியம் எதுவென கேட்டால் நல்லவராக வாழ்வதுதான். ஆமாம், நல்ல இலக்கியம் எதுவென கேட்டால் நல்லவராக வாழ்வதுதான். நல்லது. இதனை மனத்திலிருத்தி நானிலந்தன்னில் மாந்தர்களே, முதலில் நல்லவராக வாழ்ந்திட முயல்வீர். இல்லையெனில் நீர் கந்தல்களே, வெறும் கந்தல்களே, அழுக்கு கந்தல்களே. ஆக நல்ல இலக்கியம் என்பது நல்லவர்களாக வாழ்வதுதான் என்று கூறிப்போந்த அந்த மாக்சிம் கார்கி அவர்களுக்கு நன்றியை கூறி, உங்கள் எல்லோருக்கும், அதோ அமர்ந்திருக்கிறார்களே வருங்கால பெரியவர்கள், அவர்களுக்கும் வணக்கம் கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.